ஒசூரில் பத்திரிகையாளரை கத்தியால் வெட்டிய வழக்கில் இருவர் கைது. நிலத்தினை அபகரித்ததாலே கொலை செய்ய முயற்சித்ததாக கைதானவர்கள் போலீசில் வாக்குமூலம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சி தாலுகா அலுவலகம் எதிரே சமூக மாற்றம் என்கிற மாத இதழ் நிருபராக உள்ள பசவராஜ் என்பவர் அலுவலகத்திற்குள் வெள்ளிக்கிழமை மாலை நுழைந்த மர்ம நபர் கத்தியால் சராமாரியாக வெட்டியதில் பசவராஜ் முதுகு, இடது கை விரல்களில் பலமாக வெட்டுக்காயமடைந்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து ஒசூர் நகர போலீசார் சிசிடிவி கேமரா பதிவுகளை கொண்டு பஸ்தலப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த சிவகுமார், கர்நாடக மாநிலம் பங்கார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் ஆகிய இருவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பசவராஜும் சிவகுமாரும் பஸ்தலப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர்கள். பசவராஜுக்கு 1 ஏக்கர் நிலம் உள்ள நிலையில் அருகிலேயே சிவகுமாருக்கு 3.75 ஏக்கர்கள் நிலம் இருந்து வருகிறது. பசவராஜ் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு சிவகுமாருக்கு தெரியாமல் பசவராஜ் பெயரிலேயே பட்டா மாறுதல் செய்து அபகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சிவகுமார் ஊரில் பெரியோர் முன்னிலையில் பஞ்சாயத்து செய்தபோதும் பசவராஜ் நிலத்தை எழுதி கொடுக்காததால் பங்கார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவரிடம் விபரத்தை கூறி தீர்த்து கட்ட முடிவு செய்து கடந்த வெள்ளிக்கிழமை கத்தியுடன் வந்ததாகவும் அலுவலகத்திற்கு நுழைந்தபோது கத்தி கீழே விழுந்ததால் பசவராஜ் சுதாரித்துக் கொண்டதால் வெட்டுக்காயங்களுடன் தப்பியதாக கூறியுள்ளனர். சிவகுமார், வெங்கடேஷ் ஆகிய இருவரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறைக்கு அழைத்துச் சென்றனர்.